அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து உதயசங்கர். இந்த வாரம் கந்தர்வன் கதைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கந்தர்வனினுடைய கதைகள் யதார்த்தமான வாழ்க்கையிலிருந்து ஒரு காட்சியை நம் முன்னால் கட்டி எழுப்புகிற கதைகள் என்று சொல்லலாம். அந்த கதைகள் மிக சாவகாசமாக மெதுவாக எழுந்து அது வளர்ந்து இறுதியில் அது முடிவடையும் போது நமக்கு நாம் அதிர்ச்சி அடையும் வண்ணம் ஒரு மாபெரும் உண்மையை அல்லது யதார்த்தத்தை நமக்கு உணர்த்தி செல்கிற கதைகள் என்று சொல்லலாம். அவருடைய கதைகளில் எத்தனை கதைகளுமே மிக வித்தியாசமான கதைகள், இதுவரை யாரும் பார்க்காத கோணத்தில் வாழ்க்கை அனுபவங்களை பார்த்த கதைகள் என்று சொல்லலாம். இன்று தனித்தனியாய் தாகம் என்ற அவருடைய கதையை நாம் பார்க்கலாம். சூரிய மொட்டை மாடியில் மொட்டை மாடிக்கே நேராக வந்து இறங்குனது மாதிரி இருக்குது. வெயிலோட உக்கிரம், தார் உருகி சாலை சாலையில் ரோட்டில் கொல கொலன்னு கிடக்கு. காம்பவுண்டு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற நெட்டிலிங்கம், வாழை, மா, கொய்யா இந்த மரங்கள்லாம் அப்படியே அக்னியில் குளிக்கிறது. தோட்டத்தில் இன்னைக்கு பூத்த பூக்களை தொட்டால் கூட சுடுமோ என்னமோ தெரில. பத்து மணிக்கே கரண்டு போயிருச்சு. ஹாலில் தாத்தாவினு தாத்தாவினுடைய அறையில் இந்த பாதையில் காலனி முழுக்க காலனி முழுவதும் ஃபேன் சத்தம் நின்றுச்சு. திடீர்னு தாத்தா கோபத்தோட சர்க்காரை கவர்மெண்ட்டை திட்டிக்கிட்டே கட்டில் விட்டு எந்திரிச்சு ஈசி சேரோட மாமரத்தடிக்கு போகிறாரு. அவர் ரூமில் இருந்து, அறையில் இருந்து. இனி மூணு மணிக்கு தான் கரண்ட் வரும், அதுவரை எப்படி உயிரோடு இருக்கிறது அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தினம் தினம் பயம் வந்துடுது. கேஸ் அடுப்பில் இந்த வெயிலுக்கு இதமாக எதையும் செஞ்சு சாப்பிட முடியாது. சமயக்காரன், வேலைக்காரன், வீட்டிற்காக போட்ட ஆஃபீஸ் பியூன் யாராலும் மூணு மணி வரை பிரயோஜனம் இல்லை. ஃப்ரிட்ஜில் எரிஞ்சுக்கிட்டு இருந்த சிவப்பு விளக்கும் பொசுக்குன்னு அணைஞ்சிருச்சு. கல்லூரி விடுமுறை காலத்தில் கதை புஸ்தகமும் கையுமா அந்த படிப்பறையில் உட்காந்தா கண்காட்சிக்கு மேல் கண்காட்சி. விடுமுறையில் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு அம்மா கராராக உத்தரவு போட்டாங்க. இந்த காலனிக்குள்ளே தான் அவனுடைய சிநேகிதர்கள் ரகு, குமார், பரத், பெஞ்சமின், கான்ட்ராக்டர் மகன், டாக்டர் மகன் எல்லாருமே வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, எல்லாரையும் பொறுக்கி அப்படின்னு பொறுக்கி ப பொறுக்கி பயலுவேன்னு அம்மா சொல்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ஜன்னல் தான் உலகம். இந்த அறைக்கு ரெண்டு ஜன்னல் இருக்குது. இந்த ரெண்டு ஜன்னல்கள் வழியாக இத்தினி இத்தினியாக காற்று வருது.
கோடை காலத்தை கருதியாவது இருபது ஜன்னல் வச்சுருக்கலாம். அம்மா ஹாலில் இறஞ்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு டஜன் முட்டை வாங்கிட்டு வர சொன்னாலாம், வேலைக்காரன் அரை டஜன் வாங்கிட்டு வந்துட்டானா. கொஞ்சம் ஓஞ்ச மாதிரி இருக்குது. மறுபடியும் சமயக்காரனை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. உருளைக்கிழங்க பெருசு பெருசாக நறுக்கிறானா. ஃபேன் நின்னதும் அம்மாவுக்கு ஒரு வேலையும் ஓடாது. சோஃபாவில் உட்காந்து பின்ன முடியலை, நிட்டிங் போட முடியலை. சின்ன கை விசிறியால் வீ வீசிக்கிறாப்புல. அம்மாவினுடைய பெரிய உடம்பின் மேலே சின்ன குழந்தை வாயால் ஊதுற மாதிரி காற்று விழுகுது. கை வலிக்க தொடங்கிச்சுன்னா அம்மா வேலைக்காரனையோ சமயக்காரனையோ வைய தொடங்கிடுவான். ஜன்னல் வழியாக அனல் காற்று விழுது. மைதானம் தாண்டி காணல் அலைகள் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நெளிஞ்சு போகிறது தெரியுது. நெடுஞ்சாலையில் ஒற்றையாய் ஒரு கீட்டு கீற்று கொட்டகையோடு ஓலைக்கொட்டகையோடு ஒரு டீ கடை இருக்குது. இந்த காலனி பங்களாக்களின் சுகமான நிறங்களுக்கும் அந்த டீ கடை நிறத்துக்கும் சம்பந்தமே இல்லை. டீ கடையில் எல்லாமே மக்கிய நிறம். கூரை, ட்ரம்மு, பலகாரத்தட்டு, டம்ளர்கள் எல்லாமே அழுக்கு பிடிச்சி கிடக்கு. இரவு முழுக்க டீ கடை விளக்கு எரியும். பரீட்சைக்காக விழித்து படிக்கும்போது அப்படி காலார நெடுஞ்சாலை வரைக்கும் நடந்து போய் ஒரு அந்த டீ கடையில் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சா கூட அம்மா விட மாட்டான். ஃப்ளாஸ்கில் காப்பி போட்டு வச்சுருவாங்க. நெடுஞ்சாலையில் போக போகிற வார வாகனங்களை நம்பித்தான் இந்த டீ கடை நிற்கிது. டீ கடை வாசலில் பழைய ட்ரம்மில் கலங்களாக கிணத்து தண்ணி இருக்கும். கை கழுவவும் அந்த தண்ணி தான், குடிக்கவும் அந்த தண்ணி தான், டீ போடவும் அந்த தண்ணி தான். காலனி வாசிகள் விரலால் தொட முடியாத பலகாரங்கள் ஈ மொய்த்து தட்டுகளில் கிடக்கும். எல்லாம் மைதா மாவு, கடலை மாவு, மட்டமான எண்ணெயில் செஞ்ச பலகாரங்கள். பால் வர தாமதமானாலும் பசி வந்து வீட்டில் செஞ்சு தர ஆள் இல்லைன்னா கூட அந்த டீ கடை யார் ஞாபகத்துக்கும் வராது. சத்தம் போடாமல் நிற்கும் பிச்சைக்காரனை மாதிரி இந்த காலனிக்கு அந்த டீ கடை. சமையல் அறைக்கு போய் ரெண்டு தடவை தண்ணி குடித்தாச்சு. ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணீர் குடிக்க இவனுக்கு ஆசை தான். ஆனால் அந்த வெயிலுக்கு குளிர் குளிர்ந்த தண்ணி ஜலதோஷம் பிடிச்சிரும், தொண்டை கட்டிரும் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மா ஒரு முறை நான் படிக்கிற படிக்கிற அறைக்கு வராங்க. ஜன்னல் வழியாக சாலையில் எதையோ பார்த்துட்டு போகிறாங்க. வாகனங்களில் சில சில வாகனங்கள் டீ கடை வாசலில் நிற்கிது. சில பேர் ட்ரம்மில் இருக்கிற அந்த கலங்க தண்ணியை அள்ளி அள்ளி குடிக்கிறாங்க. சில பேர் குடிச்சிட்டு காரி துப்புறாங்க. புழு எதுவும் கிடந்துச்சோ என்னமோ. சில டிரைவர் கண்டக்டர் டீ கிளாஸோடு நிற்கிறாங்க. எந்த காலத்தில் என்ன என்ன செய்வதென்ற பிரக்ஞையே இல்லை, உணர்வே இல்லை. உடம்புக்கு மேலேயும் உள்ளேயும் அனலை அப்பிக்கிட்டு அனலை விழுங்குறாங்க. அம்மாவினுடைய சத்தம் மறுபடியும் சமையல் அறையில இருந்து கேட்குது. பீரோவை தொட்டால் சுடுது. சரி, இந்த எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் கூட சுடுதராமா, புளியாத, இப்போ சர்பத் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இளநீர்காரன் வந்துடுவான்.
அம்மா இளநீரை அமிர்தம் என்பாள். அமிர்தத்தை கடைந்தா என்ன வரும்னு புராணங்கள் சொல்லலையாம். அமிர்தத்தை கடைஞ்சு கடைஞ்சு ஒரு பொருள் செஞ்சா அதுதான் வெண்பருப்புள்ள வெள்ளையா பருப்பு இருக்கக்கூடிய தேங்காயாம். அருங்கோடையில் ஒரு ஒரு நாளில் வெளியாகிற அவ்வளவு வேர்வையையும் ஒரு இளநீ ஈடு செஞ்சிடும் அப்படின்னு அம்மா வந்து இளநியை பற்றி என்னெல்லாமோ சொல்லுவாங்க. விஞ்ஞானம் இளநீருக்கு ஈடாக இன்னும் ஒரு குளிர்பானத்தை தயாரிக்கலைன்னு அப்பா சொல்லுவார். இளநீ வண்டி வர்ற நேரம்தான். தினமும் பதினோரு மணி அடிக்கும்போது அந்த கிழவனோட ரெட்டை மாட்டு வண்டி இந்த பங்களா வாசலில் நிற்கும். எதிரில் இருக்கிற வாகை மரத்தடியில் அவன் மாடுகளை அவிழ்த்து கட்டுவான். பங்களாக்களில் இருந்து வேலைக்காரர்கள் அழகழகான பாத்திரங்களோடு பின்னால் வர பங்களா பெண்மணிகள் ஆரோக்கியமாக நடந்து முன்னால் வருவாங்க. அந்த கிழவன் வடக்க வெகு தூரத்தில் ஒரு செம்மண் தோப்பில் இருந்து தினமும் வண்டி நிறைய இளநீர் கொண்டு வரான். ஒரு அமிர்த கடலை அவன் அனாயாசமாக வண்டியில் ஏற்றிக்கிட்டு இந்த காலனியில் பங்களாக்கள் இருக்கக்கூடிய இந்த காலனி வாசிகளினுடைய தொண்டைகளில் இறக்கிறதுக்காக கொண்டு வரான். அம்மாவினுடைய சத்தம் மறுபடியும் ஹாலில் இருந்து வெக்கையில் அடிபட்ட பறவையினுடைய ஆறு ஆதூர குரலாய் கேட்குது. ராமா, இளநீர்காரன் என்னடா இன்னும் காணோம், போய் வெளியில் நின்று பாரு வாரானன்னு. அம்மாவினுடைய நாக்குக்கு பழச்சாறு சர்பத்து எல்லாமே இப்போதைக்கு சாக்கடை. அவளுக்கு அமிர்தம் அமிர்தம் வேண்டும். மணி பதினொன்றரை ஆச்சு. வெயில் பேர் இரைச்சலோட பூமியை அப்படியே விழுங்க பார்க்குது. அனல் தெறிக்க நெடுஞ்சாலையின் வாகனங்கள் வெயிலை பின்னுக்கு தள்ளிட்டு வெளியில் ஆளாக பறக்குது. நெடுஞ்சாலையில் டீ கடைக்கு அப்புறம் வெகு தொலையில் தொலைவில் ஒரு புள்ளி வர வர பெருசாகுது. அது இளநீர் வண்டி தான். மாடுகளும் வண்டியும் அந்த நரைச்ச கிழவனும் தெரிகிறாங்க. வாசலில் ராமன் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சொல்கிறான், அம்மா, இளநீ வண்டிக்காரன் வந்துட்டான். வண்டியை வேக வேகமாக ஓட்டி வந்திருக்கான் கிழவன். தினமும் வரும்போது டீ கடைக்கு பக்கத்தில் நின்றுட்டு தான் வண்டி வரும். ஆனால் இன்றைக்கி அங்கே கூட நிற்கலை. மாட்டு வாலை முறுக்கி சாட்டையால் அடித்து நாலு கால் பாய்ச்சலில் வண்டியை ஓட்டிகிட்டு வரும்போது இவன் ஜன்னல் கம்பியை ஒட்டி நின்று பா கவனித்தான். வண்டி நிறைய இளநீர் காய்கள், மேலே பச்சு பச்சுன்னு ரெண்டு தென்னை ஓலைகள். காய்களின் மேலே குப்புற விழுந்து கைகால் பரப்பி வெயில் படாமல் போத்தி கிடக்குது அந்த தென்னை ஓலைகள். ஓலைகளும் காய்களும் பச்சை தான், வேறு வேறு பச்சைகள். இந்த வண்டி குலை குலையாய் காய்கள் எண்ணெய் பூசியது போல தகதகக்கும் பசிய ஓலைகள், பசுமையான ஓலைகள், வெளேரென்ற வெய் வெயிலில் ஒரு சின்ன ஒயாசிஸ்.
இந்த காலனிக்காரங்களுக்கு எல்லாம் நேரப்படி நடக்கணும். இன்னைக்கு காலதாமதம் ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு ஆபீஸ் பியூனிடம் தூக்கில் இளநீரும் வழுக்க தேங்காயும் போட்டு அம்மா கொடுத்து அனுப்பியிருக்கணும். பதினொன்று பத்துக்கெல்லாம் அது ஆஃபீஸ் போய் சேர்ந்துருக்கணும். தாத்தா பத்து மணியில இருந்து இளநீரை நினச்சிக்கிட்டே மாமரத்தடியில் ஈசி சேரில் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. தாமதமாய் வந்ததால் கிழவனுக்கு பதட்டம், கூச்சம். வண்டியை நிறுத்தி மாடுகளை அவிழ்த்து கட்டுறான். உடம்பெல்லாம் வேர்த்து ஆறா ஓடுது. சட்டை இல்லாத உடம்பு வெகு நேரத்துக்கு பிறகு இப்போதான் மர நிழலை பார்க்குது. தலையில் கட்டியிருக்கிற துண்டை அவிழ்த்து பரபரன்னு முகத்தை கண்ணத்தோல் பிஞ்சு போகிற மாதிரி துடைக்கிறான். வண்டிக்கு பின்னால் போய் தென்னை ஓலைகளை தூக்கி மரத்தடியில் போடுறான். மேலால் இருந்த இளநீர் காய் ஒன்றை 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 கொத்தி ஒரு ஒன்று மே ஒரு இது மே ஒரு இளநீர் காய் மேலே கொத்தி வச்சிருந்த அருவாளை எடுக்கிறான். அருவாளோட மற்ற பகுதி இரும்பாலையும் வெட்டுகிற வெட்டுற நுனி மட்டும் வெள்ளியால் செஞ்ச மாதிரி பளபளன்னு இருக்குது. பெண்களும் வேலைக்காரர்களும் ஒரு சின்ன முற்றுகை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவசரம் எல்லார் முகங்கள்லையும் இருந்தது. காலதாமதம் எல்லா குற்றங்களையும் விட கொடியது இந்த பங்களாக்கள் இருக்கக்கூடிய இந்த காலனியில். இந்த வீட்டுக்கு முன்னாடி வண்டி நிற்பதால் தான் அம்மா எப்போதும் அம்மா முதல்ல வாங்குவாங்க. ராமன் பாத்திரத்தோடு அம்மாவின் பின்னால் ஒரு பூனைக்குட்டி மாதிரி நின்னான். கிழவன் வண்டி மேலே ஏறி இளநீர் குலைகளை அள்ளி கீழே கிடந்த ஓலைகள் மேலே போடுறான். அம்மா குலைகள் மேலே நோட்டம் விட்டு அப்படியே ஒரு பார்வை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு குலையை தேர்ந்தெடுத்து விரல்களால் அப்படி சுட்டி காட்டுறாங்க. கிழவன் பந்தை தூக்குறது மாதிரி முதல் காயை இடது கையில் தாங்கி அருவாளை வீசுகிறான். அருவாள் நுனி பச்சை இளநீர் காய் மேலே வெண்ணெயில் விழுவது விழுகிறது போல் அப்படியே எந்த சிரமமும் இல்லாமல் அதை சீவுது. மூணு வீச்சில் காயினுடைய வாய் வந்துடுது. பளீர் வெள்ளை வெள்ளையில் மல்லாந்து துண்டு பத்தைகள் தரையில் விழுகுது. ஆறு காய்களை வெட்டிய பிறகு அம்மா ரூபா நோட்டை நீட்டுறாங்க. கிழவன் அருவாளை காயில் கொத்திட்டு மடியை அவுத்து வேஷ்டி நுனியில் பை செஞ்சு சொறி சொருகிக்கிறான். ரூபாய் நோட்டை வாங்கி அதில் போடுறான். மீதியை அப்புறம் வாங்கிக்கிறதா சொல்லி அம்மா புறப்படுறாங்க. ராமன் பாத்திரத்தை ரெண்டு கையாலையும் பிடிச்சுக்கிட்டு அம்மா பின்னாடி நடக்கிறான். மிது மிதுவென்ற வழுக்கையும் இளநீருமாய் பாத்திரம் ராமனோட கையில் அப்படியே அலையுது. அடுத்த பங்களா அம்மாள் குலைகளை தள்ளி தள்ளி பார்த்து ஒரு குலையை காட்டுறான். கிழவன் காய்களை அறிய தொடங்குறான். வேர்வை தலையிலிருந்து காதோரம் வந்து நெஞ்சு வயிறெல்லாம் தாண்டி வேஷ்டி நுனிப்பையில் உள்ள இருக்கிற ரூபா நோட்டுகளையும் நனைக்குது. காய் மீதோ பாத்திரத்திலோ வேர்வை தெரித்து விடாமல் இருக்க கிழவன் ரொம்ப ஜாக்கிரதையாக கை நீளும் வரையுள்ள தூரத்தில் வச்சே காய்களை வெட்டுறான். ராமன் ஒரு பளிங்கு கிண்ணத்தில் தோசை மாதிரியான இளம் தேங்காயையும் கிளாஸில் இளநீரும் கொண்டு வந்தான். இந்த இளநீரின் ருசி, தேங்காயினுடைய மிருது ஓவென்ற வெயிலை மெல்ல தள்ளி விடுகிறது. வாசல்ல அடுத்த பெண் வந்தபோது கிழவன் அருவாளை ஒரு காயில் கொத்தி வச்சுட்டு துண்டை எடுத்து தலை முதல் வயிறு வரை தோல் பீந்து போகும்படி அழுத்தி துடைக்கிறான். வரிசையாக ஒவ்வொருவரும் குலைகளை காண்பிப்பதும் வெட்டி தள்ளுவதுமாய் வெகு நேரம் ஆயிடுச்சு. கிழவன் இதுவரை பத்து தடவைக்கு மேலே துண்டால் வேர்வையில் வேர்வையை தொடச்சிருப்பான். அவனுக்கு நாக்கு வறண்டு போச்சு. காய்ந்த உதவ த உதட்டை தடவிக்கிறான். எதிரிலும் பக்கங்களிலும் இருந்த பங்களாக்களை பார்க்குறான். உச்சி வெயிலில் பங்களாக்கள் கண்ணை குத்துற பிரகாசத்தோடும் பளபளப்போடும் ஜொலிக்குது. பயமும் பிரமிப்புமாய் கிழவன் பார்வையை கீழே குனிஞ்சு பார்க்குறான். ஒவ்வொருவராய் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கிழவன் உட்காரலை. கால்கள் சில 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 சமயம் பிடிப்பு இல்லாமல் லேசாக நடுங்கிற மாதிரி தெரியுது. மறுபடியும் மறுபடியும் வறண்ட நாக்கில் வேர்வை ருசி பட்டு அவனுக்கு முகம் சுளிக்கிறான் அவன். அம்மா அரை மணி நேரம் அரை மணி நேரம் இடைவெளி விட்டு இளநீர் குடிக்கிறாங்க. மெல்லிய தேங்காயை சாப்பிட்றாங்க. தாத்தா ரெண்டு முறை மாமரத்தடியில் இருந்து வந்து இளநீரை கேட்டு வாங்கி குடிச்சிட்டு போகிறாரு. ஆபீஸ் பியூன் தூக்கில் தூக்கில் தூக்குவாளியில் இளநீரை கேட்டு வா இளநீரை வாங்கிக்கிட்டு அப்போவே பறந்து போயிட்டான். பாத்திரத்தில் கொஞ்சம்தான் இளநீர் இருக்குது. உடனே அம்மா பார்த்துட்டு ராமனை கூப்பிடுறாங்க. ராமா, அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு வா, இன்னும் ரெண்டு காய் வெட்ட சொல்லலாம். ராமன் பாத்திரத்தோடு பின்னால் வர அம்மா வெயிலில் அப்படியே வாடி வதங்கி வாசலுக்கு வராங்க. அங்கே கிழவனை காணும். வண்டியிலும் கீழே கிடந்த ஓலை மேலும் குலகுலையாய் காய்கள் கிடக்குது. அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு அம்மா அப்படியே டீ கடை பக்கமாக பார்க்குறாங்க. கிழவன் டீ கடை ட்ரம்மில் இருந்து கலங்கல் தண்ணீர் ஒரு செம்பு நிறைய அள்ளி மடமடவென குடிச்சிட்டு இந்த அம்மாவை பார்த்ததும் அங்கேருந்து ஓடி வந்துக்கிட்டு இருந்தான். அவ்வளவுதான் கதை. ஏழை எளிய மனிதர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்கள் ஆயிரம் இளநீர்களை வெட்டி கொடுத்தாலும் அவர்கள் குடிப்பதென்னவோ அந்த ட்ரம்மில் இருக்கக்கூடிய கலங்கல் தண்ணீரைத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எழுதப்பட்ட கதை இந்த கதை. நன்றி, வணக்கம்.